அண்ணா இல்ல அண்ணா இல்ல அண்ணா அதாவது நம்முடைய மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் பேசியிருக்காங்க. நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதுல தர்மேந்திர பிரதான் அவர்கள் நேற்று லோக்சபால பேசும்பொழுது தெளிவா சொன்னாங்க, நான் யாரையும் தவறா சொல்லல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களை பத்தி நான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன். ஆனா என்னுடைய சகோதரி kanimozhi அவர்களுக்கு ஒருவேளை மனதில் ஏதாவது சங்கடத்தை ஏற்படுத்தி இருந்ததுன்னா நான் மன்னிப்பு கேட்கிறேன். அது வந்து தர்மேந்திர பிரதான் ஐயா அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. அதே நேரத்தில் எங்களை பொறுத்தவரை அவர் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தப்பா அவர் தப்பா எதுவும் சொல்லலையே, பெருந்தன்மையாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய அமைச்சர் ஐயா தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபால சொல்லியிருக்கிறாங்க.
திரும்ப திரும்ப பெற்றது
ஏன்னா அக்கா மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு அக்கா kanimozhi அக்காவுடைய ரெண்டு செய்தி செய்தியை நேற்று நாங்கள் காமிச்சோம். அவங்களுடைய TWITTER பக்கத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, தமிழக மக்களை நீங்க இன்சல்ட் பண்ணிட்டீங்க, இது TWITTER பக்கத்துல. அவங்க ஸ்பீக்கருக்கு எழுதின கடிதத்தை பாத்தீங்கன்னா, நீங்க தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை இன்சல்ட் பண்ணிட்டீங்க. இது என்ன புது கதையா இருக்குது? தமிழ்நாட்டினுடைய எம்பிக்களை பற்றி தவறாக யாராச்சும் பேசுறாங்க அல்லது சரியாக பேசுறாங்கன்னா அது எப்படி தமிழக மக்களின் மீது அடையாளமாக மாறும்? அப்ப நம்ம தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை பத்தி தப்பா பேசுறார். மேடைக்கு மேடை பிரதமரை பத்தி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவங்க தப்பா பேசுறாங்க. அப்ப இந்திய மக்களை பத்தி தப்பா பேசுறாங்கன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இந்திய மக்கள்லாம் ஓட்டு போட்டு தான் மோடி ஐயாவை தேர்ந்தெடுத்தாங்கன்னு. அதனால் இது வந்து என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய எம்பிக்கள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் எதுவுமே தெரியாம எதுவுமே கிடைக்காம பாராளுமன்றத்துல தர்மேந்திர பிரதான் ஐயா உண்மையை பேசுறாங்க அப்படிங்கறக்காக அதை திரிச்சு பேசுறாங்க. இன்னைக்கு இப்ப ராஜ்யசபால லோக்சபால அம்மா நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதித்துறை அமைச்சர் இப்ப பேசினாங்க. அவங்க பேசும் பொழுது எதற்காக தமிழக எம்பிக்கள் வெளிநடப்பு செய்யணும்? அவங்க என்ன சொன்னாங்க? தமிழகத்துல கல்வியினுடைய தரம் குறைஞ்சிருக்கு, அது அதிகாரப்பூர்வமாக டேட்டா சொல்லுது. அதை எடுத்து சொல்லும் பொழுது எம்பிக்கள் எல்லாம் கோஷம் போட்டு வெளியே போறாங்க. சோ பாராளுமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் உண்மையை கேட்பதற்கு தயாரா இல்ல. யாராச்சும் bjp சார்ந்தவர்கள் அமைச்சர்கள் உண்மையை சொன்னா உடனே அவங்க வெளிநடப்பு பண்றது வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இரண்டாவது, இன்னைக்கு பிரதான ஐயா மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அவையை நான் தவறாக வழிநடத்தவில்லை. எதற்காக தமிழகத்தினுடைய அரசு, தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கையில பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்துல நாங்க இணையிறோம்னு சொன்னாங்க அப்படிங்கிற கடிதத்தை இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம வெளியிட்டு இருந்தோம். அதனால் இவர்கள் பிரதான ஐயாவை பற்றி தவறாக தொடர்ந்து பேசுவது திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களுடைய வாடிக்கை. நான் என்ன கேட்கிறேன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சரை மன்னிப்பு கேட்கிறேன்னு நான் கேட்கிறேன். எதுக்கு? இன்னைக்கு செங்கல்பட்டு நடந்த பொதுக்கூட்டத்தில் என்ன சொன்னாங்க? மத்திய அரசு ஹிந்தியும் சமஸ்கிருதத்தை திணிக்கிறாங்க. எதுங்க ஹிந்தி சமஸ்கிருதத்தை யார் திணிக்கிறாங்க? அதனால இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பத்து பொய் பேசினாங்க ஒரே மேடையில. ரெண்டு நிமிஷத்துல பத்து பொய் பேச முடியுமானே? ரெண்டு நிமிஷத்துல பத்து பொய்னே.
அவரால முடியும்.
அதை எல்லாத்தையுமே இன்னைக்கு நாங்க தொகுத்து எங்களுடைய TWITTER பக்கத்துல போட்டிருக்கோம். பத்து பொய் ரெண்டு நிமிஷத்துல. அந்த பத்து பொய்யை பேசினதுக்காக அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமோ தவிர உண்மையை பேசினா பிரதான ஐயா அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? ஏங்கண்ணே நீங்க சொல்லுங்கண்ணே, நீங்களே சொல்லுங்கண்ணே, மன்னிப்பு கேட்கணுமா? சரிங்கண்ணே, அடுத்துண்ணே.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு
கோஷம்லாம் போட்டிருக்காரு வைகோ.
ஆ
கனிமொழியிடம் மன்னிப்பு கேளுன்னு கோஷம் போடுறாரு.
ஐயா, அதான் திரும்ப திரும்ப சொல்றேங்க ஐயா, அவங்க என்ன தவறா பேசினதுக்கு மன்னிப்பு கேட்கணும். இதான் என்னுடைய முதல் இது. தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவருடைய பெருந்தன்மையாக, என் சகோதரி ரொம்ப கோச்சுக்கிட்டாங்க, என் சகோதரி கோச்சு கூடாது, அதுக்காக நான் சகோதரிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுது. இவங்க தமிழக மக்களை பத்தி இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தமிழக மக்களை பத்தி தவறா பேசினாங்கன்னு இதை லாஜிக்ல சொல்றாங்கன்னா, இவங்க பிரதமரை பற்றி தவறாக பேசும் பொழுது இந்திய மக்களை தவறா பேசுறாங்க நாங்க எடுத்துக்கலாமா? அது அபத்தத்தினுடைய உச்சம். அதனால முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு செங்கல்பட்டு பொதுக்கூட்டத்துல பேசிய எந்த கருத்துமே ஏற்புடையது அல்ல. இவங்க சண்டை போட்டு சண்டை போட்டு தமிழக அரசு என்ன சாதிக்க போறாங்க? தமிழக மாணவ செல்வங்களுடைய கல்வித்திறனை குறைப்பதற்காகத்தான் அந்த சண்டை நடக்குதோ தவிர ஆக்கப்பூர்வமாக மாநில அரசு என்னங்க
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.